அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு பலாப்பழத்தை பயன்படுத்தி மிகவும் சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து ஆறு ஜாக் ஃப்ரூட் எடுத்திருக்கேன். அதோட விதை பகுதிகள்லாம் அதாவது க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து நல்லா கனிந்த பழமாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதோட சீசன் தான், ஸோ எல்லா பக்கமும் ஈஸியாக கிடைக்கும், நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நம்ம இதை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் பால் விட்டு, காய்ச்சி ஆறுன பாலை விட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லாவே பேஸ்ட் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து அதில் ஒரு ஐம்பது கிராம் கோதுமை மாவு, அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை, இது வந்து ஜாக்ரி பவுடர், இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நான் பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு இதில் சீனி சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு முட்டை. இதில் உங்களுக்கு முட்டை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் கொஞ்சமாக ரெண்டு பிஞ்ச் பேக்கிங் சோடாவும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இதில் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஐம்பது எம்எல் பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ திரும்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணும் உங்களுக்கு. நீங்கள் விதவிதமாக PANCAKE சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி ஜாக் ஃப்ரூட்டில் PANCAKE பண்ணி சாப்பிடுங்க, அப்படி ஒரு சுவையில் இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, வீடும் அதாவது வாயும் கையும் மணக்கும், அந்த மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து நான் பேனை அடுப்பில் வச்சுருக்கேன். கேஸை நல்லா ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து லைட்டாக அதாவது கீ அப்ளை பண்ணிவிட்டு அதை தொடச்சி எடுத்துருங்க. கீ அப்படி இல்லைனா பட்டர், அப்படி இல்லைனா ஆயில். ஏன்னா அந்த பேனில் ஆயில் இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி செகண்டுக்குள்ளே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வரும் பாருங்கள். பபுள் பபுளாக வரும், ஓட்டை ஓட்டையாக வரும். கேஸை ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ டர்ன் பண்ணி போட்டுடலாம். தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி செகண்ட்குள்ளே நீங்கள் வந்து டர்ன் பண்ணி போட்டுருங்க, இல்லைன்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும். அவ்வளோதான், சூப்பரான PANCAKE ரெடி ஆகிட்டு. இது இதோட சுவையை வந்து நான் சொல்லவே முடியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you.